மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. Evening அஞ்சு மணி ஆயாச்சு. எப்படிடா ஒரு ரிலாக்ஸிங்கான ஒரு ஷோ பார்த்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா அதுக்கேற்ற ஷோ தான் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை. சூப்பரான நாலு செக்மெண்ட்ஸோட இன்னைக்கு நம்மளோட ஷோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோவோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். உடலுக்கு உறுதி உடற்பயிற்சியிலும் மனதுக்கு உறுதி யோகாசனத்திலும் தான் கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட யோகாசனத்தை எந்த அளவுக்கு நம்மளோட இந்த செக்மெண்ட்ல ஈஸியா சொல்லி தராங்க அப்படிங்கறத பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து பர்வட்டாசனா. அதில் சில வேறுபாடுகள்லாம் இருக்கும். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பர்வட்டாசனா அதோட வேறுபாடுகள்லாம் வந்து நம்ம பார்க்க போகிறோம். கூடவே வந்து மூச்சு பயிற்சியோட நம்ம வந்து சேர்த்து செய்ய போகிறோம். இதில் வந்து ஃபஸ்ட் நம்ம உட்காரும் போது நம்ம சுக்காசனால உட்காரலாம், இல்லை பத்மாசனா, இல்லை அர்த்த பத்மாசனால வந்து உட்காந்துக்கலாம். ரொம்ப முடியாதவங்க, கீழே உட்கார முடியாதவங்க வந்து நாற்காலியில் உட்காந்துட்டு வந்து செய்யலாம். இது வந்து ஃபுல்லாகவே வந்து நம்மளோட இந்த மேல் பகுதி அப்பர் பார்ட்டுக்காக வந்து நம்ம வந்து செய்ய போகிறோம். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து நல்லா வந்து உட்காந்துட்டு முதுகு தண்டை நல்லா நேராக வச்சுக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது நம்ம மூச்சை இழுத்துக்கிட்டே வந்து கையை வந்து மேலே தூக்க போகிறோம். மூச்சை விட்டுட்டு அப்படியே வந்து கையை வந்து கீழே இறக்கணும். அது எப்படி பண்ணுறது பார்ப்போம். கண்களை மூடிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து இப்போ யாரால வந்து மூச்சு வந்து அடக்க முடியுமோ அவங்க வந்து கை மேலே தூக்கிட்டு போயிட்டு மூச்சை இழுத்துக்கிட்டே கையை மேலே தூக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு மூச்சை அடக்கிட்டு கை கீழே இருக்கும் போது அப்படியே வந்து மூச்சை வந்து விடுற மாதிரி இருக்கும். அது வந்து எவ்வளோ நாள் வந்து ஒரு நாலு வினாடிகள் வந்து நீங்கள் ஹோல்ட் பண்ணாலே போதும். அதுக்கு அதுக்கு மேலே வேண்டாம். அப்புறம் நம்ம முயற்சி செய்ய செய்ய பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போயிடலாம். இது வந்து ஒரு இரண்டு முறை வந்து செஞ்சலாம். அதுக்கப்புறம் அடுத்த வேறுபாடுகளை வந்து பார்க்கலாம். தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இதுவே வந்து நம்ம வலது பக்கம் வந்து சாய போகிறோம். அதே மாதிரி இடது பக்கம் வந்து சாய போகிறோம். இன்னொன்று வந்து முன் முன்னோக்கி வந்து அப்படியே வந்து சாய போகிறோம். இது எல்லாமே வந்து மூச்சோட சேர்த்து வந்து நம்ம செய்ய போகிறோம். மூச்சை இழுத்துக்கிட்டே கையை வந்து மேலே எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே வந்து வலது வலது பக்கம் வந்து சாஞ்சிட்டு அதுக்கப்புறம் மூச்சு விட்டுக்கிட்டே வந்து நடுவில் வந்துடணும். அதே மாதிரி வந்து மூச்சு இழுத்துக்கிட்டே இடது பக்கம் சாஞ்சிட்டு மூச்சு விடும் போது நடுவில் வந்து வந்துடணும். இது அப்படியே வந்து ஒவ்வொரு முறையாக வந்து நம்ம செஞ்சுக்கலாம். அதே மாதிரி உட்காந்துட்டு கண்களை மூடிக்கணும். இன்னும் ஒரு முறை தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். வலது பக்கமும் இடது பக்கமும் பண்ணும்போது மூச்சு வந்து அடக்க வேணாம். மூச்சு இழுத்துக்கிட்டே சாஞ்சிட்டு மூச்சு விடும் போது வந்து நடுவில் வந்துடலாம். நம்ம நடுவில் மட்டும் பண்ணோம் இல்லையா, ஃபர்ஸ்ட் பண்ணோம் இல்லையா, அதுக்கு மட்டும் வந்து மூச்சு அடக்குனாலே போதும். இப்போ அடுத்து வந்து வேறுபாடு, கடைசி வேறுபாடு. இது வந்து முன்னோக்கி வந்து நம்ம குனிய போகிறோம். அதே கான்செப்ட் தான். நல்ல மூச்சை இழுத்துக்கிட்டு முன்னாடி குனியும் போது வந்து மூச்சை வந்து விட்டுறணும். இதுலேயும் வந்து அடக்க வேண்டாம். நம்மளோட பாதி உடம்பு மட்டும் வந்து முன்னோக்கி இப்படி போனாலே நமக்கு வந்து போதும். இப்போ அப்படியே செய்யலாம். இன்னும் ஒரு முறை தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
பர்வட்டாசனா செய்யும் போது வந்து நம்ம பத்மாசனால உட்காந்து பண்ணோம்னா ரொம்பவே வந்து பலன் ஜாஸ்தியாக இருக்கும். பத்மாசனா போட முடியலன்னா நீங்கள் வந்து சுக்காசனாலே உட்காந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நாற்காலியில் உட்காந்துட்டுமே வந்து செய்யலாம். இது வந்து நம்ம மூச்சு பயிற்சியோடு சேர்த்து செய்யும் போது இன்னும் பலன்கள் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட நுரையீரலுக்கு வந்து ரொம்பவே நல்லாவே இருக்கும். அது இல்லாமல் நம்மளோட இந்த அப்பர் பாடி மட்டும் தான் நமக்கு இது வேலை நம்ம தரும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த வயிற்று பகுதிக்கும் அதுக்கப்புறம் நம்ம பெல்விக் ரீஜன் சொல்லக்கூடிய இந்த ரெண்டு மசில்ஸ்க்குமே வந்து நல்லாவே ஸ்ட்ரெச்சன் கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்மளோட முதுகு தண்டை வந்து நல்லா நேராக்கி தரும். ஏன்னா கைகள் வந்து நல்லா மேல் தூக்கி நம்ம எடுக்கிறோம். இதில் ஒன்று கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கை மேலே கொண்டு போகும்போது காதை ஒட்டி ரெண்டு காதை ஒட்டியுமே அப்படி வந்து கை இருக்கணும். அதோட சேர்த்து அந்த மூச்சு பயிற்சியோடு சேர்த்து செய்யணும். அது வந்து அது வந்து கரெக்டாக பண்ணணும். மூச்சு இழுக்கும் போது கையை மேலே எடுத்துகிட்டு போகணும், மூச்சு விடும் போது கையை வந்து கீழே எடுத்துகிட்டு போகணும். அதே மாதிரி வலது பக்கம், அதுக்கப்புறம் இடது பக்கம், அதுக்கப்புறம் முன்னோக்கி வந்து நம்ம குடிக்கிறோம். இதெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உடம்பு முழுக்க வந்து நல்லாவே வந்து அந்த ரத்த ஓட்டம் வந்து நல்லா அதிகமாகும். முக்கியமானது பார்த்தீங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபோக்கஸ். குழந்தைங்களுக்குலாம் வந்து அந்த கான்சன்ட்ரேஷனு ஒரு இதில் வந்து சரியாக கவனிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற போது இருக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த ஆசனாலாம் செய்யும் போது அவங்களோட அந்த மென்டல் கெப்ப மென்டல் எபிலிட்டி, மென்டல் ஸ்ட்ரென்த் வந்து ஜாஸ்தியாகும். நல்லா ஃபோக்கஸ் வந்து பண்ணுவாங்க. ஸோ இது மாதிரி வந்து நிறைய பலன்கள்லாம் இருக்குது. இதை முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். நூற்றுக்கணக்கான மொழிகள் இருந்தாலுமே அதுல இங்கிலீஷ் தெரிஞ்சா மட்டும்தான் நம்மளால உலகம் முழுசா வந்து சர்வை பண்ண முடியும். அப்படிப்பட்ட இங்கிலீஷை எந்த அளவுக்கு ஈஸியா சீக்கிரமா சொல்லி தராங்க அப்படிங்கறத பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இங்கிலீஷில் பேசலாங்கிற நிகழ்ச்சியில் புதுசாக என்ன பார்க்க போகிறோம், ஏற்கனவே என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோன்ற ஒரு சின்ன ரீகாலோட நம்ம போயிடலாம். ஸோ எப்போவுமே எதுக்காக நம்ம ரீகால் அப்படிங்கிறது போகிறோம், நினைவூட்டல் அப்படிங்கிறது ஏற்கனவே என்ன பார்த்தோங்கிறத இப்போ ஒரு கிக் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா இன்றைக்கி பார்க்க போகிற கிளாஸ் ரொம்ப ஈஸியாகவும் அதோட கண்டினியூட்டிவாகவும் இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்காக தான். ஸோ நம்ம எதை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம், டென்சஸ் பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா?
அதாவது காலங்கள்ன்ற விஷயத்தை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இந்த காலங்கள் அப்படிங்கிற விஷயம் வந்து என்னெல்லாம் கொடுத்துட்ருக்கு, நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம், இப்படி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நமக்கு கொடுத்துட்டு இருக்கு இல்லையா? ஸோ இந்த காலங்கள்ன்ற விஷயத்த நம்ம அப்படி மட்டும் சொல்லாமல் நம்ம ஒரு டுவெல் கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸாகவும் நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஒவ்வொரு டென்ஸுமே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, ஒவ்வொரு ரூல் அண்ட் ஒவ்வொரு ரெஸ்பான்சிபிலிட்டியை கொடுத்துட்டு தான் இருக்குது. இப்போ ஒரு டென்ஸுக்கு ஒரு ரூல் இருக்குன்னா அந்த ரூலை எப்படி அமைக்கிறோம், அந்த ரூலை எப்படி அப்ளை பண்ணி எழுதுறோம் அப்படிங்கிறது இருக்குது இல்லையா? ஸோ அப்போது அந்த ரூலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கலாம், நம்மளுடைய காலங்கள் வந்து மாறி மாறி நமக்கு வரும். அப்போ ஒருத்தர் எதிர்க்க நம்மக்கிட்ட பேசுகிறாங்கன்னா அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இது மட்டும் இல்லாமல் வேர்ப் ஃபார்ம் அப்படிங்கிறது இருக்குது. அந்த வேர்ப் ஃபார்ம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா V one, V two, V three அப்படிங்கிறது தான். Verb one, verb two, verb three அப்படிங்கிறது. ஸோ அது என்ன பண்ணுறாங்க, கன்சிக்யூட்டிவாக எந்த ரூலுக்கு ஏற்ற மாதிரி என்ன வேர்ப் வேணுமோ அதை நம்ம அப்ளை பண்ணுறோம். ஸோ ஓகே, இப்போ rule is ready, verb form is ready. இப்போ இதுக்கு அடுத்து என்ன பண்ண போகிறோம், சப்ஜெக்டோட ரோல் இல்லையா? ஸோ சப்ஜெக்டோட ரோல் வரும்போது எய்தர் நீங்கள் டைரெக்டாக வந்து காமன் ஜெண்டர் சொன்னாலும் சரி, இல்லை ப்ரோனவுன் சொன்னாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து என்ன சொல்கிறது டைரக்ட் நேம்ஸ் நேமிங் பர்சன் சொன்னாலும் சரி, ஸோ எனி திங். ஸோ அது எல்லாமே எங்கே வந்து சப்போர்ட்டிவாக இருக்கணும், சப்ஜெக்ட் வந்து அந்த ஈக்குவல் சென்டென்ஸை பேலன்ஸ் பண்ணுற அளவுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும் இல்லையா? ஸோ இதுதான் ரொம்ப மேஜரான ரூல். ஸோ அப்படி இருக்கும்போது இன்றைக்கான டென்ஸ் என்ன, இன்றைக்கான ரூல் என்ன, என்ன வேர்ப் ஃபார்ம் எப்படி எழுதலாம் அப்படின்னு சொல்லி தருவாங்க. ஸோ நம்ம பார்க்க போகிறது ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ அதுலேயும் நம்ம எக்ஸ்க்ளூசிவாக எதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா பாசிட்டிவ் சென்டென்சஸ் பற்றி பார்க்குறோம். ஸோ பாசிட்டிவ் நெகட்டிவ் எதுவாக இருந்தாலும் யார் வேணும் நமக்கு, verb form. So V one, V two, V three, அதாவது ப்ரெசன்ட், பாஸ்ட், பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்படிங்கிறது தான். ஸோ இன்றைக்கான வேர்ப் ஃபார்ம் நம்ம என்ன எடுக்கிறோம்னா ப்ளே அப்படிங்கிறது எடுக்கிறோம். ப்ளே அப்படிங்கிறது எதை மென்ஷன் பண்ணுது அப்படின்னா விளையாடு அப்படின்னு சொல்கிறது. இதுவே we do and we த்ரீல பிளேடு அப்படின்னு சொல்லுவாங்க, விளையாடினார். ஸோ அப்போ பிளேங்கிறது விளையாடு, பிளேடு அப்படிங்கிறது விளையாடினார் அப்படிங்கிறது. இது V two and V three ஃபார்மில் நமக்கு வரக்கூடியது. இது வேர்ப் ஃபார்ம். இப்போ இந்த வேர்ப் ஃபார்ம் வச்சுட்டு எப்படி சென்டென்ஸில் சென்டென்ஸ் அமைக்கலாம்னு சொல்லி தருவாங்க. ஒரு சென்டென்ஸ் அமைக்கிறதுக்கு நமக்கு என்ன வேணும், ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட் வேணும். என்னெல்லாம் சப்ஜெக்ட்ஸ் இருக்குது, I, we, you, he, she, they, it. So இதெல்லாம் வந்து ஒரு சப்ஜெக்ட் ரோலில் இருக்குது. அண்ட் then வந்து ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் வரும்போது என்ன ரூல் நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறது தான். அப்போ சப்ஜெக்ட் கூட Will have அப்படிங்கிறத நம்ம ஆட் பண்ணுறோம். என்ன சப்ஜெக்ட்டோ அது கூட will have add பண்ணுறோம். அண்ட் ஒர்க் ஃபார்ம் வரும்போது we three வந்து நமக்கு ஆட் ஆகும். வி த்ரீங்கிறது which is indicate past participle add ஆகும். அப்போ நமக்கு என்ன ஆயிடுச்சு, பர்ஃபெக்டாக ஒரு ரூல் வந்து அமைஞ்சிருச்சு இல்லையா? இப்போ இதை பேஸ் பண்ணி என்ன பண்ண போகிறோம், சென்டென்ஸ் அமைக்க போகிறோம். அப்போ நான் இங்கே என்ன பண்ணுறேன், ஒரு காமன் ஜெண்டராக பாய்ஸ் அப்படின்னு எடுக்கிறேன். ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, will have. So அப்போ எனக்கு இங்கே எது சப்ஜெக்ட்டு, இதுதான் சப்ஜெக்ட் இல்லையா? So boys will have V three என்ன பண்ணுறாங்க, played. So boys will have played. So boys வந்து விளையாடிட்டு இருக்காங்க. என்ன விளையாடினார்கள் அப்படின்னும் போது boys will have played tennis. இப்போ நீங்கள் டென்னிஸுங்கிறத எடுத்துகிட்டு வெறும் பாய்ஸ் will have played அப்படி கூட சொல்லலாம். சிறுவர்கள் விளையாடி இருப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். எதை விளையாடி இருப்பார்கள்னு தேவை வருது அப்படின்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பாய்ஸ் என்ன பண்ணியிருப்பாங்க, டென்னிஸ் விளையாடி இருப்பார்கள் அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கலாம். ஸோ ரெண்டு சென்டென்ஸாகவும் மீன் பண்ணிக்கலாம். டென்னிஸ் இல்லாமையும் சென்டென்ஸ் எழுதலாம், டென்னிஸ் கொடுத்தும் நீங்கள் எழுதிக்கலாம். ஸோ டிபெண்ட்ஸ் ஆன் is நம்ம எழுதிக்கலாம். இப்போது சிறுவர்கள் என்ன பண்ணியிருப்பாங்க, ஸோ நம்பர் ஒன் வந்து பாய்ஸ் இல்லையா? ஸோ நம்பர் டூ வந்து என்னது, டென்னிஸ். சிறுவர்கள் டென்னிஸ் என்ன பண்ணியிருப்பாங்க, விளையாடி இருப்பார்கள். ஸோ விளையாடி இருப்பார்கள் ஏன் சொன்னால், இப்போ நான் பாய்னு சொல்லியிருந்தேன்னா சிறுவன் அப்படின்னு சொல்லியிருப்பேன், அப்போ விளையாடி இருப்பான்னு சொல்லியிருப்பேன். இங்கே நான் பாய்ஸ்ன்னு சொல்லியிருக்கேன், அப்போ குரூப் ஆஃப் மெம்பர்ஸ் இல்லையா, குரூப் ஆஃப் பாய்ஸ் இருக்காங்க, அதனால சிறுவர்கள் சொல்லியிருக்கேன், அதனால விளையாடி இருப்பார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம இங்கே சொல்ல வரோம். ஸோ அப்போ நமக்கு சென்டென்ஸை இங்கிலீஷில் எழுதும் போது ஒரு மேட்சிங்கில் வரும். எப்படி வரும்னா, மேட்சிங் ஒரு சப்ஜெக்ட்டு, ரூலு ஃபாலோட் பை வந்து we three forms வரும். We three ஃபார்ம்ஸ்க்கு அப்புறம் சென்டென்ஸை முழுமையடைகிறதுக்கு நீங்கள் என்ன சேர்க்குறீங்களோ, சப்ஸ்டியூட்டிங் வேர்டு என்ன சேர்க்குறீங்களோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ அது சேர்க்கும் போது அந்த சென்டென்ஸோட மீனிங் இன்னும் கொஞ்சம் மாறும் இல்லையா, அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதுவே நீங்கள் தமிழில் வரும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் உங்களோட சப்ஜெக்ட் வந்துடும், சப்ஜெக்ட்க்கு அப்புறம் இன்டெரக்டாக நீங்கள் அவங்க என்ன பண்ணாங்கன்னு சொல்கிறீங்களோ அவங்க வந்துருவாங்க. அவங்களுக்கு அப்புறம் தான் இவங்க வருவாங்க. அதாவது அவங்க என்ன செயலை செஞ்சாங்க, என்ன ஆக்ஷனை செஞ்சாங்கன்றது அட் லாஸ்ட்டில் தான் வருவாங்க. அப்போ boys will have played tennis அப்படின்னு வரும்போது சிறுவர்கள் டென்னிஸ் விளையாடி இருப்பார்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது தான். இப்போ இதை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், வேறு மீன்லேயும் பண்ணலாம். எப்படி பண்ணலாம், இந்த பாய்ஸுங்கிறதுக்கு பதிலாக ஒரு நேம் சொல்லி சொல்லிடலாம். ஸோ நேம் சொல்லி சொல்லும் போது எப்படி சொல்லலாம், இப்போது Mohit will have played ஸோ மோஹித் என்ன விளையாடிப்பார்? ஃபுட்பால் விளையாடிப்பார். So Mohit will have played football. அப்போ அதற்கு நம்ம என்ன சொல்லணும்? மோஹித் வந்து ஃபுட்பால், அதாவது கால்பந்து விளையாடி இருப்பார் அப்படின்னு சொல்லி விளையாடி இருப்பார். ஏன்னா இங்கே நான் என்ன பண்ணியிருக்கேன், மோஹித் அப்படின்னு ஒரு பேரை மட்டும் தான் நான் சொல்லியிருக்கேன். அப்போ வரும்போது என்ன வரும்? மோஹித் வந்து கால்பந்து என்ன பண்ணியிருப்பார், விளையாடி இருப்பார் அப்படின்றது மட்டும்தான் சொல்லணும். ஏன்னா இந்த இடத்துல பாய் சொன்னேன், இந்த இடத்துல ஒரே ஒரு நேமை டைரெக்டாக நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதுதான் நமக்கு வித்தியாசப்படக்கூடியது. ஸோ இதே நீங்கள் என்ன பண்ணலாம்னா உங்களுடைய ப்ரோனவுன்ஸ் யூஸ் பண்ணியும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ப்ரோனவுன்ஸ் வரும்போது I, we, you, he, she, they, it இருக்கு இல்லையா? ஸோ இதில் நீங்கள் உங்களுக்கு எது மேட்சிங்காக இருக்கோ அந்த மேட்சிங்கான சப்சிடரிஸை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த யூட்டிலைஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இது நீங்கள் என்ன பண்ணணும்னா பேச பழகணும். So once you are started to speaking அப்படிங்கும் போது உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு வரும். இப்போ இதை நீங்கள் சொல்லும் போதே அழகாக ப்ரொனவுன்சியேஷன் வந்து ரொம்ப, அதாவது என்ன சொல்கிறது, ஸ்லாங்கிங்காக நீங்கள் சொல்லுங்கள். Boys will have play tennis அப்படிங்கிறத ஒரு ஸ்டைலிஷாகவும் ஸ்லாங்கிங்காகவும் பழகுனீங்கன்னா உங்களோட ஸ்லாங்ஸும் கூட சேர்ந்து ஃபாலோ அப் ஆகும். இல்லாட்டா சிலர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா இங்கிலீஷ் பேசுவாங்க, இங்கிலீஷ் எழுதுவாங்க, பட் அவங்களுக்கு வந்து ஸ்லாங் வந்து ப்ராப்பராக வராது அப்படின்றத ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அது ஏன்னா அதுக்கு தனியாக ஒரு கோர்ஸோ ஒரு அட்வைசரியோ வாங்காமல் நம்ம சொல்லும் போதே ப்ரொனவுன்ஸ் பண்ணும் போதே ஸ்டைலிஷை நம்மளே கொண்டு வந்துக்க வேண்டியதுதான். ஸோ இன்றைக்கான ஒர்க் ஃபார்ம் ப்ளே பிளேட் அப்படின்ற இந்த ரூலை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், ஒரு five to ten sentences homework பண்ணலாம். அடுத்த கிளாஸில் அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. நமக்கு தெரிஞ்ச விஷயம் கையளவு தான், ஆனா தெரியாத விஷயம் கடல் அளவுக்கு இருக்கு. இன்னைக்கு நமக்கு தெரியாத விஷயம் என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கறத பார்க்கலாம் வாங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் தெரிந்து கொள்வோம்ல உங்களுக்காக ஸ்பெஷலாக ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு தானே வந்திருக்கீங்க. கண்டிப்பாக உங்கள் நம்பிக்கையை நான் காப்பாற்றுறேன். சரி, இந்த ஒர்க் அப்படின்னு வரும்போது நீங்கள் எவ்வளோ நாள் ஒர்க் பண்ணுவீங்க ஒரு வாரத்துக்கு அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக ஒரு ஆறு நாள் ஒர்க் பண்ணுவேன், சண்டே லீவ் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவோம். எவ்வளோ நேரம் அப்படின்னு சொன்னால் ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு எயிட் ஹவர்ஸ் நான் டெஃபினட்டாக ஒர்க் பண்ணிடுவேன். சில டைம் பத்து மணி நேரம் பதினோரு மணி நேரம் ஆகும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ பார்த்தோம்னா சண்டேலாம் லீவே கிடையாது, ஒர்க் தான் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி ஃபுல் டைம் ஒர்க் பண்ணாதான் நம்மளால் ஃபேமிலி ரன் பண்ண முடியும் அப்படின்ற நிலைமைக்கு வந்துட்டோம். ஆனால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பரிணாம வளர்ச்சியில தான் இவ்வளோ வேலைகள் நமக்கு வர ஆரம்பிச்சது. ஆனால் வேலைனா என்னன்னே தெரியாமல் இருந்த மனுஷங்க டைம் எல்லாம் இருக்கு இல்லையோ ஆதி காலத்தில். அப்போல்லாம் ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம்ன்றது தான் மேக்ஸிமம். அதுக்கு மேலே அவங்க ஒர்க்கே பண்ண மாட்டாங்க. மோரோவர் அந்த நாலு மணி நேரம் என்ன பண்ணுவாங்க, ஓடுவாங்க, அதுக்கப்புறம் ஏதாவது ஒன்று வேட்டையாடுவாங்க, அதை பிடிச்சி சாப்பிடுவாங்க, அது ஒரு ரெண்டு நாள் வச்சுப்பாங்க. இப்படியே தான் அவங்களுடைய ரொட்டீன் ஃபாலோ ஆகிட்டே இருந்துச்சு. ஒன்ஸ் இந்த விவசாயம் அப்படின்ற ஒரு விஷயம், நம்ம வந்து இந்த பயிரை விளைவிச்சு சாப்பாடு எடுக்கிறோம் அப்படின்னு அரிசி எடுக்கிறோம், இந்த மாதிரியான விஷயங்கள், காய்கறியை விளைக்கிறோம், இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறமா தான் அந்த நாலு மணி நேரம்ன்ற கணக்கு இல்லாமல் எட்டு மணி நேரம் ஆச்சு. அண்ட் அப்படியே நம்ம இந்த டிஜிட்டலைஸான உலகத்துக்குள்ளே வரும்போது இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செஞ்சாலும் பத்த மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி வளர்ந்துட்டோம். பாடியில் ஹை கொலஸ்ட்ரால் இருந்தால் ரொம்ப டேஞ்சர்ப்பா. கொலஸ்ட்ரால் வந்து லோவாக தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் கொலஸ்ட்ரால் கரெக்டான லெவலில் மெயின்டைன் ஆகணும், மீடியம் லெவல்லையே கொலஸ்ட்ரால் மெயின்டைன் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா லோ கொலஸ்ட்ரால் லெவல் இருக்கும் போது அது இன்னும் டேஞ்சராக. நம்ம பாடியில் நிறைய விஷயங்களை உருவாக்குறதுக்கு கொலஸ்ட்ரால் ரொம்ப முக்கியம். ஸோ நமக்கு அப்சர்வ் பண்ணக்கூடிய எல்லா ஃபுட்டு எதுக்காக அப்சர்வ் பண்ணோம், நம்மளுடைய நியூட்ரிஷனுக்காக. அது எல்லாமே கரெக்டாக கன்வே ஆகணும் நம்ம பாடிக்கு அப்படின்னா அதுக்கு கொலஸ்ட்ரால் ரொம்ப முக்கியம். அதனால ஓவராக உடம்பை குறைக்கிறன்ற பேரில் உடம்பை கெடுத்துக்காதீங்க. சைனால ஏழையாக கூட வாழ்ந்துடலாம், ஆனால் கடன் வாங்கிட்டு வாழவே முடியாது. ஏன்னா கடன் வாங்குறதுக்காக ரொம்ப கடுமையான சட்டம்லாம் போட்டிருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு கடனை வாங்கிட்டோங்க வச்சுக்கோங்க, அவங்க சொன்ன தேதிக்குள்ளே கரெக்டாக கட்டிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒரு வேளை நீங்கள் கட்டலைன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் வைக்கிறேன் பாருங்க ஆப்புன்னு சொல்லி ஒவ்வொரு ஆப்பாக வச்சுருவாங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் கடனை கட்டுற வரைக்கும் எந்த ஒரு மெட்ரோ ரயிலையும் புக் பண்ண முடியாது, பஸ் டிக்கெட்ஸ் புக் பண்ண முடியாது, தியேட்டர்ஸ்க்குலாம் நீங்கள் போக முடியாது. இப்படி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் என்னையா வாழ்க்கை எது அப்படின்ற மாதிரி ஆகிடும். அதனால நம்ம கடன் கட்ட முடிஞ்சால் மட்டுமே தான் கடனை வாங்கணும். வாங்கி வச்சுக்கிட்டு நம்ம கட்டாமே அலைஞ்சிட்டு இருந்தால் நம்ம ஊர் மாதிரிலாம் கிடையாது. அங்கே கடுமையான சட்டங்கள்லாம் உண்டு, தூக்கி உள்ளே கூட போடுவாங்க. நிறைய பேருக்கு இந்த ஸ்கின் டேக்ஸ், இந்த மரு அப்படின்னு சொல்லுவாங்களே, அது வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்னையா என் அழகே மொத்தமாக போச்சு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ நிறைய பேர் இந்த லேசர்லாம் வச்சு ரிமூவ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ரிமூவ் பண்ணிடுவாங்க. ஆனால் அதே இடத்துல வளரும், இல்லை வேற ஏதோ ஒரு இடத்துல வளரும். இதுக்கு என்னப்பா காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம பாடியில் ஹை குளுக்கோஸ் லெவல் அதிகமாக இருக்கிறதுனால தானே. ஒன்ஸ் நம்மளுடைய குளுக்கோஸ் சூட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, டப்புன்னு தூக்கிட்டு வந்து அதை மருவில் விட்டுரும். ஆனால் இது எல்லாத்துக்கும் நம்மளுடைய காப்ஸை வந்து கம்மி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. காப்ஸ் எதில் அதிகமாக இருக்குது? ரைஸ், வெள்ளை சாதம், அதெல்லாத்தையும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு ஃபைபர்லாம் அதிகமாக எடுத்தோம்னா இது வராது, ரொம்ப ஈஸியாக போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது தெரியாமல் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்கோமே. சராசரியாக ஒரு மனுஷன் எடுத்தீங்கன்னா ஃபிஃப்டீன்ல இருந்து ஒரு செவன்டீன் டைம்ஸ் வரைக்கும் ஒரு நிமிஷத்துக்கு கண்ணை பிளிங்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் ஃபோன் பார்க்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்ம கண் சிமிட்டுறதே மறந்துட்டோமா, அஞ்சு தடவை தான் ஒரு நிமிஷத்துக்கே நம்மளால சிமிட்ட முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் பிரச்சனை என்னப்பா பெருசாக வந்துட போகுது அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் நாளடைவில் கண்ணில் நிறைய ப்ராப்ளம்ஸ் வர சான்சஸ் உண்டு. டக்குன்னு பிளர் ஆகும், படால்னு நமக்கு கண்ணுக்கு முன்னாடி இப்படி பொறி பொறியெல்லாம் பறக்குமே, அதெல்லாம் அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு என்னதான் நீங்கள் ஃபோனை யூஸ் பண்ணிட்டு இருந்தாலும் கான்ஸ்டண்ட்டாக அதையே பார்த்துட்டு இருக்காம கொஞ்சம் கொஞ்சம் வேற எங்கேயாவது பார்க்கறது, திரும்பி பார்க்கறது. அட்லீஸ்ட் நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணிட்டு இருக்கும்போது அடுத்தவங்க ரிப்ளை பண்ணுற வரைக்குமாவது மேலே எங்கேயாவது பார்த்துக்கிட்டு இருங்க, அப்போ தான் நீங்கள் கண்ணையே சிமிட்டுவீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கண்ணை சிமிட்டும் போது மட்டும் தான் நம்ம கண்ணில் இருக்கக்கூடிய கண்ணீர் நம்மளுடைய கண்ணுக்குள்ளே ஒரு லூப்ரிகேஷனாக ஒர்க் ஆகும். நீங்கள் சிமிட்டவே இல்லைன்னா ட்ரைனஸ் ரொம்ப அதிகமாயிரும். அப்போது நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கிறது நம்மளுடைய ஐபால்ஸு, அது ரொம்ப ட்ரை ஆயிடுச்சுன்னா கல்லு மாதிரி ஆயிடும். இன்றைக்கி நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுட்டோம். இதே மாதிரி மறுபடியும் உங்களுக்காகவே நிறைய பஞ்ச் ஆஃப் கண்டென்ட்டோட வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல வந்த செக்மெண்ட்ஸையும் பார்த்து ரசிச்சு என்ஜாய் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and மஞ்சள் வெயில் மாலை.